ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கவிஞர்களின் சிறப்பு பெயர்கள் பார்க்க போகிறோம். கவிஞர்களும் அவங்களோட சிறப்பு பெயர்களும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. திருவிக்காவோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா தமிழ்த்தென்றல் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். ஈரா இளங்குமரனார் அவரோட சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். டி.கே. சிதம்பரனார் அவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா ரசிகமணி அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். வி. முனிசாமி அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளார் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். அடுத்து ராபி சேதுபிள்ளை அவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார். நாமக்கல் கவிஞர் பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். நா. முத்துசாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞாயிறுன்னு அழைக்கப்படுகிறார். பாவாணர் அவர் வந்து மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். தாராபாரதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஞாயிறுகள் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரதா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர் என அழைக்கப்படுகிறார். கம்பரோட சிறப்பு பெயர் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watch. Competitive exams related வீடியோஸ்க்கு Competitive Exams Tamil subscribe பண்ணிக்கோங்க.